அக்கா, மாமா பிஸியா எழுதிக்கிட்டு இருக்காரு, ஒரு காப்பி எடுத்துட்டு வந்து தர மாட்டியா?
போட்டுட்டு இருக்கேன்டா, எடுத்துட்டு வரேன்.
எவ்வளவு நேரங்கா சொல்லிக்கிட்டு இருப்ப, போட்டு எடுத்துட்டு வா.
இந்தாங்க டீ.
ஆ
ஆறிட்ட போது மாமா, குடி.
எங்க எங்க முப்பதாம் தேதி எந்த வேலை இருந்தாலும் லீவ் போட்டுருங்க.
சரி சரி.
இப்ப அக்கா என்ன சொல்லிச்சு, நீங்க சரின்னு சொல்றீங்க மாமா?
ஆ என்னமோ சொல்லிச்சு. சரிண்ணா இப்போ என்ன?
பாத்தீங்களாக்கா, என்னன்னே காதுல விழாம சரின்னு சொல்லியிருக்காரு.
வர வர இந்த வீட்டுல எனக்கு பேச்சுக்கு மதிப்பே இல்லை.
ஏ நான் எழுதிந்த இதுல ஏதோ மறந்துட்டேன். ஆமா, நீ என்ன சொன்ன?
முப்பதாம் தேதி அக்கா எந்த வேலையா இருந்தாலும் லீவு போட சொன்னாங்க.
லீவ் போட சொன்னாங்களா? எதுக்கு?
முப்பதாம் தேதி அட்சய தேதி, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு?
அக்ஷய திதிக்கும் நான் லீவ் போடுறதுக்கு என்ன சம்பந்தம்?
மாமா செம்மையா நடிக்கிறாரு பாரு, என்னன்னே தெரியாத மாதிரி.
ஆ, பயங்கரமா நடிப்பாரு.
ஆ நடிக்கிறேன்னா அக்காவும் தம்பியும் சேர்ந்து நடிக்கிறேன் நடிக்கிறேன்றீங்களா? நான் ஒன்றும் நடிக்கல. அக்ஷயா திதிக்கு நான் ஏன் லீவ் போடணும்?
ஹம், அன்னைக்கு அட்சய திதிக்கு நகை வாங்கணும்.
ஏய் என்ன சலிச்சுக்கிற? அக்ஷய திதிக்கு நகை வாங்கணுமா? எவங்கிட்ட காசு இருக்க?
ஏங்க, நான் அழகுக்காக நகை வாங்கலைங்க. அட்சய திதிக்கு நகை வாங்கினா நகைலாம் நிறைய சேருன்ட்டு சொல்லியிருக்காங்க.
பாத்தீங்களா மாமா, எங்க அக்காவோட உயரிய நோக்கம். எங்க அக்கா அழகுக்காக கேட்கல, நகை வாங்கினா நகை சேரும், அதுக்காக தான் கேக்குது.
மச்சான் வெறுப்பேத்தாத. சேரும் எவன் சொன்னான் அத?
ஊரே சொல்லுது, என்னமோ நான் சொன்ன மாதிரி கேக்குறீங்க.
ஏய் அதெல்லாம் போய் போய் வேலையை பாரு.
ஆமா, உங்க அர்ஜென்ட் ஆபத்துக்கு நகையை வைக்கலாம்ல, அதுக்காக தான் எங்க அக்கா நகை கேக்குது.
ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா புரிஞ்சிக்க. அக்ஷய திதிக்கு நகை வாங்கினா நகை சேரும்னு மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறதா இவ சொல்றா. போன அக்ஷய திதிக்கும் இதே மாதிரி நகை கேட்டா வாங்கி கொடுத்தேன்.
ஆமா, கடன் வாங்கணும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு தானே நகையை வித்தோம்.
பாயிண்டா பேசுறக்கா.
என்ன பாயிண்டா உங்க அக்கா பேசிட்டான்ற நீ? ஆ நகை வாங்கணும், கடன் அடைக்க வித்தோன்னுல. எதுக்கு வாங்கின கடன் தெரியுமா? போன அக்ஷய திதிக்கு நகை வாங்குங்க நகை வாங்குங்கன்னு சொன்னதுனாலதான் கடனே வாங்கணும். அந்த கடனுக்கு பத்து மாசம் வட்டி கட்டியிருந்தேன். கடைசியில அவனுக்கு வட்டி கட்ட முடியலன்னா அந்த நகையை வித்து பணத்தை கொடுத்தேன். புரியுதா?
அப்ப கூட பத்து மாசம் நகையை வச்சிருந்தது உங்களுக்கு லாபம் தானே?
இப்பதானே நீ என் தம்பி, நீ புரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த மனுஷன் என்ன புரிஞ்சுக்கல.
அடியே புத்திசாலி பொண்டாட்டியும் பிரில்லியன்ட்டு மச்சானை வச்சுட்டு நான் சமாளிக்கிறத இரு. கணக்கு சொல்றேன், எப்படி லாபம்ன்றது நீ எனக்கு சொல்றியா?
என்கிட்ட சொல்லி குழப்பாதீங்க, என் தம்பிகிட்ட சொல்லுங்க, அவனுக்கு நல்லா புரியும். என் தம்பி கேளுடா.
ஓ உன் தம்பி அவ்வளோ பெரிய புத்திசாலியா? இரு, ஒரு ரெண்டு நிமிஷத்துல வாங்கினது, அதுக்கு செலவானது எல்லாத்தையும் எழுதிட்டு உன் தம்பி கிட்ட வேலாவரியா சொல்றேன்.
மாம்சு, இப்பெல்லாம் கேலி கிண்டல் எங்க அக்காவை பண்ணாதீங்க, ஒழுங்கா எழுதுங்க.
எழுதுறேன் எழுதுறேன் இரு.
ஏய், எவ்வளவு நேரமா எழுதிட்டு இருக்கீங்க? திருட்டு கணக்கு எழுதுறீங்க.
ஏய், திட்டு கணக்கா? நகை கணக்குடி.
அக்கா நீ சைலண்டா இரு, நான் பாத்துக்கிறேன்.
இரு, கணக்கு சொல்றேன். நகை வாங்கணும்னு கடை கூட்டு போனான். நகை விலை எண்பதாயிரம் ரூபாய். சேதாரம் இருபது சதவீதமோ என்னமோ ஒன்று போட்டான், ஒரு பதினாறாயிரம் ரூபாய். எவ்வளோ ஆச்சு?
தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய் ஆச்சு.
தொண்ணூத்தி ஆறு. ஜிஎஸ்டி ஒரு அமௌண்ட் போட்டாங்க, அது ஒரு நாலாயிரம் வச்சுக்கோ. மொத்தம் கூட்டம் எவ்வளோ வருது?
ஒரு லட்சம் ரூபாய்.
ஆ, ஒரு லட்ச ரூபாய் வருது இல்ல? ஒரு லட்ச ரூபாய் ஒரு இடத்துல வட்டிக்கு வாங்கி தான் அன்னைக்கு நகை வாங்கினேன். அந்த வட்டிக்காரனுக்கு அஞ்சு பர்சன்ட் அஞ்சாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்டணும். பத்து மாசம் கட்டினேன். அப்ப எவ்வளவு கட்டியிருக்கான் அவனுக்கு?
ஐம்பதாயிரம் ரூபாய் போச்சு.
வட்டியே ஐம்பதாயிரம் ரூபாய் போச்சா? அதுக்கப்புறம் கேட்டுக்கோ, என்னால கட்ட முடியல. கட்ட மூஞ்ச பார்க்காத, பேத்துருவேன் உன்னை. சும்மா என்ன பார்த்துருக்காத, நான் என்னமோ தப்பு பண்ண மாதிரியே பாக்குறது குறு குறுன்னு. கேட்டுக்கோ உங்க அக்கா மண்டவாளத்தை. அதுக்கப்புறம் வட்டி கட்ட முடியல, வித்துடலான்னு கடைக்கு போனேன். அதே கடையில் திரும்ப கொடுக்குறேன். அவன் சொல்றான், ஒரு லட்ச ரூபாய் நகைங்கன்னு இவன் சொன்னான். அதுக்கு சொன்னான், ஏம்மா சேதாரம்லாம் சேர்க்க முடியாது, நகை வேலை மட்டும்தான் கொடுப்பான்னு. ம் நான் இவ அது ஒரு எண்பதாயிரம் ரூபாய் தான் எடுப்பேன்னா குட்ராப்பான்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், இல்லை சார் இதுக்கு ஒரு சேதாரம் போட்டு தான் எடுப்பேன்னா. எப்பா வாங்கி நகையை பூட்டி தான் வச்சிருந்தோம், கழுத்துல கூட போடல, அழுக்காவல தேயலன்னு நான் மாஞ்சி மாஞ்சி அழுது புலம்புனேன். இல்லை சார் புது நகையா இருந்தாலும் நாங்கள் சேதாரம் கழிச்சுன்னு தான் எடுப்போம். கருமம் எடுத்து தொலைடான்ன உடனே அப்போ அவன் எடுத்தான். ஒரு நாலாயிரம் ரூபாய் நம்ம தள்ளினான். எழுபத்தாறாயிரம் ரூபாய் தான் கையில கொடுத்தான். எவ்வளவு?
எழுபத்தாறா?
ஆ எழுபத்தாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாவை இந்த ஒரு லட்ச ரூபாய் வாங்கினவனுக்கு எதுவுமே கொடுத்துட்டேன். இப்ப எவ்வளவு அவனுக்கு நான் கடன் தரணும்? ஒரு லட்சம் வாங்கிட்டு இப்ப நகை வாங்கி திருப்பி கொடுத்து எவ்வளவு பணம் அடைஞ்சுது?
இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தரணும்.
ஆஹ் அவனுக்கு இருபத்தி நாலாயிரம் நான் தரணும். நல்லா யோசித்து பாரு. அப்போ கிட்டத்தட்ட நான் வாங்கிய பணம் ஒரு லட்சம். இதை கணக்கு போட்டு நீ வித்த வந்த பணம் எவ்வளோ? எழுபத்தி நாலாயிரம். சரியா? அவனுக்கு ஆல்ரெடி நான் வட்டி எவ்வளவு கட்டியிருக்கேன்? ஐம்பதாயிரம். ஓகேவா? ஐம்பது எழுபத்தாறும் சேர்த்தா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய். பார்க்காத நீ, ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் வந்துதா? ஆ, நகையே இல்லாம ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் எள்ளு போச்சு. இது இல்லாம இன்னும் அந்த ஒரு லட்சக்காரனுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நான் தரணும், தர வேண்டி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் போன அக்ஷய திதிக்கு நான் நகை வாங்கி இப்ப வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனாளி. நகையும் கையில இல்லை, இன்னும் வட்டி கட்டிட்டு இருக்கேன். வந்து வந்து அப்படி மூஞ்ச துப்பிட்டு துப்பிட்டு போயிட்டு இருக்கா. இன்னும் ரெண்டு பேரை பாக்குறீங்க நல்லா. இப்ப நீங்க நடிக்கிறீங்க ரெண்டு பேரும் ஒண்ணும் தெரியாத மாதிரி.
உனக்கு அறிவே இல்லக்கா, இவ்வளவு கடன் இழுத்து விடுவ. இந்த வருஷம் அட்சய திருத்திக்கு அரசவர் தான் வாங்கி தருவாரு, கம்முன்னு வாங்கிக்கணும்.
சரிடா, நீ இவ்வளவு சொல்லிட்ட, நான் அவர்கிட்ட அரை சவரமே வாங்கிக்கிறேன்.
ஏய், ரெண்டு பேரும் நான் பிம்பிலிக்கா பிலாப்பின்றீங்களா? எனக்கு நானே கடன் ஆயிட்டு இருக்கேன்ற. அக்ஷய திதிக்கு வாங்கினா நகை சேரும் நகை சேரும் நீங்களே. இருந்த நகையும் போய் கடனாளி ஆயிருக்கேன். அதுக்கு ஒரு பதில் சொல்றான்னா, அக்கா அக்கா மாமாவுக்கு இவ்வளோ கடனும் ஆக்கி வைப்ப போனது போட்டோம், இந்த அக்ஷய திதிக்கு அரை சவரம் தான் வாங்கி தருவார், கம்முன்னு வாங்கிக்கணும். நடிக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
இல்ல மாமா, அட்சய திதிக்கு நகை வாங்கினா நகை சேருன்னு ஒரு நம்பிக்கை. அக்காவுக்கு தானே, ஒரு அரை சவரம் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க மாமா.
ஏய், இன்னும் நீங்க திருந்த மாட்டீங்களா? இன்னும் அதை சொல்லிட்டு இருக்கீங்க. ஏங்க, இது மாதிரி மச்சானோ இது மாதிரி பொம்பளைங்களோ நகை கடைக்காரங்களோ கலப்பி விட்டதுலாம் அக்ஷய திதி. உண்மையிலேயே நீங்க வாங்கி நகை சேர்ந்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க, உண்மையிலேயே வாங்கினாங்க தொடர்ந்து நகை சேர்ந்துன்னு வருது. இது ஒரு கட்டுக்கதை. அதனால ஒருவேளை அப்படி சேரும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தா அரிசி பருப்பு எண்ணெய் உப்பு இதெல்லாம் வாங்கி வைங்க. ஒருவேளை சேரலைன்னா கூட தின்னு தீர்த்தரலாம், அதனால பிரச்சனை இல்லை. நம்பி நகையை வாங்கி ஏமாறாதீங்க. ரெண்டு பேரும் முழிக்கிறத பாருங்க. ஏய், வேலையை பாருங்க, போங்க.